யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 130வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் எமக்கு அனுப்பி வைப்பதனூடாக எங்களுடைய செயற்பாட்டிற்கு பக்கபலமாக இருக்கின்றீர்கள். முதலில் கடந்த வினாவிடை 128ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, இளையோர் எப்படி இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை 14ஆம் லியோ தெரிவித்தார். இதற்குரிய சரியான விடை, இளையோர் ஒற்றுமையை நெசவு செய்பவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது கேள்வி, இலங்கை நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்ட VATICAN திருவழிபாட்டு பேராயத்தின் தலைவர் யார்? இதற்குரிய சரியான விடை பேராலய தலைவர் ஆதர் கர்தினால் ரோச். மூன்றாவது கேள்வி, கண்டி அம்பிட்டிய தேசிய குறுமடத்தில் நடைபெற்ற தேசிய திருவழிபாட்டு மாநாடு என்ன கருப்பொருளில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை ஒன்றிப்பினூடான கூட்டொருங்கியக்கத்தினூற்றே நற்கருணை. நான்காவது கேள்வி, எதிர்வரும் ஐப்பசி மாதம் நடைபெறவுள்ள சர்வ மத மாநாடு என்ன கருப்பொருளில் நடைபெறவுள்ளது? இதற்குரிய சரியான விடை தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழிநடத்தும் சமய விழுமியங்கள். ஐந்தாவது கேள்வி, படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி வழக்கு விசாரணையை மையப்படுத்தி செம்மணியில் வெளியிடப்பட்ட தொகுப்பு நூலின் பெயர் என்ன? இதற்குரிய சரியான விடை வன்மம். ஆறாவது கேள்வி, புதுக்குடியிருப்பு பங்கில் நடைபெற்ற காணாமல் ஆக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம் பிரவுன் அடிகளாரின் 19ஆம் ஆண்டு நினைவு கூறல் யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை பங்குத்தந்தை அருட்தந்தை அஜந்தன். ஏழாவது கேள்வி, சாட்டி புனித சிந்தாத்திரையன்னை யாத்திர தலத்தின் வதிவிடக் குருவாக ஆயரால் நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை அண்டனிதாஸ். எட்டாவது கேள்வி, பருத்தித்துறை மறைக்கோட்ட பொது நிலையினர் கழக எழுச்சி நாள் என்ன கருப்பொருளில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை சுற்றுப்புறச்சூழல் மேம்படுத்தலும் ஆன்மீக ஆழப்படுத்தலும்.
ஒன்பதாவது கேள்வி, கல்வி நிர்வாக சேவைக்கு உள்வாங்கப்பட்ட அருட்தந்தை லெபோன் சுதன் அவர்கள் தற்போது எங்கே பணிபுரிகின்றார்? இதற்குரிய சரியான விடை மடு கல்வி வலய பெரிய பண்டிவிரிச்சான் மகா வித்தியாலய பிரதி அதிபர். 10வது கேள்வி, அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த இலங்கையின் வடபகுதி கடற்படை கட்டளை தளபதி யார்? இதற்குரிய சரியான விடை ட்ரியல் அட்மிரல் புத்திக லியனகமகே. 11வது கேள்வி, இலங்கையில் உருவாக்கப்பட்ட சுதேச துறவற சபை எது? இதற்குரிய சரியான விடை செபமாலை தாசர் சபை. 12வது கேள்வி, யாழ் மறைமாவட்டத்தில் மரியாயின் சேனை முதன் முதலில் எங்கே ஆரம்பிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை பாண்டியன் தாழ்வு புனித அன்னாள் ஆலயத்தில். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். தொடர்ந்து வினாவிடை 130ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் மேடையேற்றப்பட்ட கூத்திசை நாடகத்தின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, கிளிநொச்சி பகுதியில் கரித்தாஸ் வன்னி ஹியூடெக் நிறுவனத்தால் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட பசுமை திட்டத்தின் பெயர் என்ன? மூன்றாவது கேள்வி, யாழ் மறைக்கல்வி நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்தவ பாடநெறி மாணவர்களுக்கான கருத்தமர்வில் எத்தனை மாணவர்கள் கலந்து கொண்டனர்? நான்காவது கேள்வி, நெடுந்தீவு பங்கில் நடைபெற்ற ஆயர் கிண்ண போட்டி யாருடைய நினைவாக முன்னெடுக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் முன்னெடுக்கப்படவுள்ள கரோல் பாடல் போட்டி எத்தனை நிமிடங்களை கொண்டதாக அமைய வேண்டும்? ஆறாவது கேள்வி, ஊர்காவற்றுறை புனித அந்தோனியார் கல்லூரியின் வருடாந்த பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? ஏழாவது கேள்வி, இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட பாடசாலையின் வருடாந்த பரிசளிப்பு விழா யாருடைய தலைமையில் நடைபெற்றது? எட்டாவது கேள்வி, பண்டத்தரிப்பு பங்கு முதல் நன்மை பெறும் மாணவர்களுக்கான பாசறை எங்கே நடைபெற்றது? ஒன்பதாவது கேள்வி, முல்லைத்தீவு சிலாபத்தை பகுதியில் இயங்கும் கேபிட்டல் கேம்பஸ் எந்த துறவற சபை அருட்தந்தையினரால் நடத்தப்படுகின்றது?
10வது கேள்வி, மட்டக்களப்பு மறைமாவட்டம் பெரிய கல்லாறு புனித அருளானந்தர் ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டதன் எத்தனையாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு இரத்த தான முகாம் முன்னெடுக்கப்பட்டது? 11வது கேள்வி, அமரர் பேரருட்தந்தை ராயப்பு ஜோசப் ஆண்டகை எந்த இடத்தைச் சேர்ந்தவர்? 12வது கேள்வி, அண்மையில் இறைபதமடைந்த திருக்குடும்ப கன்னியர் சபையின் முன்னாள் மாகாண தலைவி யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 0741626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.